அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு துர்க்கை வழிபாடு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, முக்கியமான பொருட்கள் என்னென்ன தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்கங்க. அதாவது மஞ்சள் பொடி, குங்குமம், எலுமிச்சம்பழம், திரி, நல்லெண்ணெய், கற்பூரம், ஊதுபத்தி, இதெல்லாம் நமக்கு தேவையான பொருட்களுங்க. முதல்ல வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா கசக்கிடணுங்க. உள்ளங்கையில் வச்சு கசக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ரெண்டாக கட் பண்ணிக்கணுங்க. ரெண்டாக கட் பண்ணி அந்த சாறை பிழிஞ்சுக்கணுங்க. பிழிஞ்சிட்டு எலுமிச்சம்பழத்தை உள்பக்கமாக வச்சு திருப்பி எடுத்து வச்சுட்டு, நம்ம பிழிஞ்சிருக்கோம் இல்லைங்களா சாறு, அந்த சாறில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு வட்டமாக நம்ம நல்லா இது பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருந்து, அதாவது பச்சரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, நம்மளே ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பச்சரிசி மாவுங்க. ஏன்னா எறும்புகள் சாப்பிடணுங்கிறதுக்காக குருணை குருணையாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கணுங்க. அதில் அம்மனுக்கு கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு சுற்றியும் மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. வச்சுட்டு நம்ம பிழிஞ்சு வச்சிருக்க எலுமிச்சம்பழத்தை நடுவில் வச்சு தூய்மையான நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. தீபம் ஏற்றிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட பிரச்சனைகள் இதுதான் அப்படின்னு சொல்லி அம்மனை மனமாற வேண்டிக்கணுங்க. நம்ம ராகு காலத்தில் துர்க்கை தேவியை வழிபடுறது மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்வு வருங்க. அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டு விவகாரங்கள், கணவன் மனைவி பிரச்சனைகள், குழந்தை வரம் வேண்டியிருப்பவங்க எல்லாருமே இந்த ராகு கால பூஜையை செய்யறது மூலமாக நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்குங்க. அதாவது இப்போ எப்படின்னா, வெள்ளிக்கிழமை காலையில் 10:30 to 12 வரைக்கும் ராகு நேரங்க. செவ்வாய்க்கிழமை 3:30லேருந்து 4:30 வரைக்கும் ராகு காலங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம துர்கா தேவிக்கு எலுமிச்சம்பழ விளக்கு போட்டு நம்ம வணங்குறது மூலமாக நம்ம வேண்டிய காரியங்கள் நடக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். அது இது ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய் வருதுங்க. நீங்கள் முதல் முறை ஆரம்பிக்கிறதவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்துலேயே ஆரம்பிங்க. நம்ம தொடர்ந்து ஒரு 3 வாரம் இல்லை 9 வாரம் 11 வாரம்னு போட்டுட்டு வரும்பொழுது நம்மளோட துன்பங்கள் படிப்படியாக விலகிறது நமக்கே கண்கூடாக தெரியுங்க. இந்த மாதிரி நம்ம வழிபாடு பண்ணிட்டு துர்கா கவசம், அதாவது 108 துர்க்கை தேவியோட போற்றியை சொல்லணுங்க. அதுக்கடுத்து வாழ்வு மாணவள் அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்குங்க துர்க்கைக்கு. கூகுளில் போய் போட்டிங்கன்னா வரும். வாழ்வு மாணவள் துர்கா வாழ்வு மாணவள் அப்படின்னு போட்டிங்கன்னா வருங்க. அந்த பாடலை அம்மன் முன்னாடி பாடி மனமுருகி நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கேட்குற வரத்தை கண்டிப்பாக துர்கா தேவி தந்தருளுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை இருக்கிறவங்களா இருக்கட்டும், தீராத கடன் இருக்கிறவங்களும் நம்ம தொடர்ந்து இந்த தீபத்தை போட்டுட்டு வர மூலமாக நம்மளோட கடன் பிரச்சனைகள் தீருங்க. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில்